அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். அதாவது ஒரிஜினல் கொஸ்டின்ஸ்லேருந்து இதோட நூற்றி ஒன்று நூற்றி இரண்டாவது வீடியோ பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து கேட்கப்பட்ட ஐம்பது கேள்விகள் பார்க்குறோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள், பிரித்தெழுதுக பொய் அகற்றும். இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? பிரித்து எழுதுக, பொய் அகற்றும். அப்போ நம்ம சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா பொய் கூட்டல் அகற்றும் என்பது சரியான விடை. பிரித்து எழுதுதல், செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? செந்தமிழ், இது வந்து பண்பு தொகையில தான் வரும். செம்மை கூட்டல் தமிழ் என்பது சரியான பிரித்தெழுதுக. சேர்த்தெழுதுதல், எட்டு கூட்டல் திசை. இதை சேர்த்தெழுத நமக்கு என்ன கிடைக்கும்? இதை நம்ம சேர்த்தெழுத எட்டு திசை என்பது சரியான சொல்லாகும். அருகுற, இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? அருகுற அப்படின்னா அதன் பொருள் பார்த்தீங்கன்னா அருகில். இதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? கண்டிப்பா தொலைவில் என்பது சரியான விடை. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் என்ன? அணுகு என்பதன் எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா விலகு என பொருள்படும். பொருந்தா சொல்லை கண்டறிக. உயர்துணைக்குரியதல்லாத பால் வகையை கண்டறிய. அதாவது உயர்திணைக்குரியதல்லாத பால் வகை என்ன? இதில் ஆண்பால், பெண்பால், பலர்பால் இதெல்லாம் வரும். பலவின்பால் இது வந்து உயர்திணைக்கு அல்லாத பால் வகையாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. கொழுந்து வகை அல்லாததை கண்டறிக. வேப்பங்கொழுந்து, நெல் துளிர், பனங்குருத்து இது வந்து தண்டு வகையில் வந்துடும். இதுதான் பொருந்தாத ஒன்று. கீரை தண்டு என்பது பொருந்தாத ஒன்றாகும். பின்வருவனவற்றுள் தவறான செய்தியை தரும் தொடர் எது? அரிக்கமேடு அகழாய்வில் ரோமானிய நாணயங்கள் கிடைத்தன. புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. எட்டு பத்து ஆகிய எண்ணு பெயர்களில் பின் வல்லினம் மிகாது என்பது தவறுதான். பட்டி மண்டபம் பற்றிய குறிப்பு மணிமேகலையில் காணப்படுகிறது. இதில் ஆப்ஷன் சி எட்டு பத்து ஆகிய எண்ணு பெயர்களின் பின் வந்து பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும் என்பதுதான் சரி. மரபு பிழையற்றதை எடுத்தெழுதுக.
இதில் மரபு பிழையற்றது என்ன? இதில் சோறு சாப்பிட்டான், அம்பு விட்டான், பால் குடித்தான், கூடை முடைந்தான் என்பது தான் இதில் வந்து சோறு நம்ம நேற்று கூட பார்த்தோம். சோறு தின்றான், அம்பு எய்தினான் வரும், பால் பருகினான் வரும். கூடை முடைந்தான் என்பது மரபு பிழையற்றதாகும். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. இதில் வந்து பார்த்திங்கன்னா எருது எக்காலமிடும், மயில் அகவும், கோழி கொக்கரிக்கும், காகம் கரையுங்கிறதெல்லாம் வரணும். எருது எக்காலமிடும் என்பதுதான் மரபு பிழையற்றதாகும். மரபு தொடரின் பொருளை கண்டறிதல். கொடிகட்டி பறத்தல். இதில் கொடிகட்டி பறக்கிறான் அவன் அப்படின்னு எதுன்னு சொல்கிறோம், புகழ்பெற்று விளங்குதலை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கான்டினன்ட். கான்டினன்ட் என்பது எதை குறிக்கும்னா கண்டத்தை குறிப்பதாகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. கான்வர்சேஷன். கான்வர்சேஷன்னாவே என்னன்னா உரையாடல் என்பதை குறிக்கும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. ஆர்த்தோகிராஃபி. ஆர்த்தோகிராஃபி என்பது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா எழுத்திலக்கணத்தை குறிப்பதாகும். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறி. இதில் கம்ப்யூட்டர் துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். அனுபவமே சிறந்த ஆசான். எவ்வகையான செயற்கைக்கோளையும் ஏவும் திறன் நம்மிடம் உள்ளது. இதில் கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பெயர். இதில் ப்ரீவியஸ் கொஸ்டினில் ஆப்ஷன் பி தான் கொடுத்துருக்காங்க. எவ்வகையான செயற்கைக்கோளை ஏவும் திறன் நம்மிடம் உள்ளது. இதில் சரியான ஒன்று கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிராகும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். உடலின் உறுப்பு என்ன? ஆப்ஷனில் பாருங்க. இதில் தலை தலையெல்லாம் வராது. உடலின் உறுப்பு தலை என்பது சரியான விடை. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். அறிவு பகுதி. இதில் கலையோ தலையோ கலையோ வராது. கலை என்பது அறிவு பகுதியை குறிக்கும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஈ என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடு. ஈங்கிறது உயிரெழுத்து, ஒரு வகை பறவை, பகிர்ந்து கொடுன்னு பொருள் தரும். தவறான பொருள் தான் கேட்டிருக்காங்க. அணிகலன் என்பது தவறான ஒன்று. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வடு, மூசு, குறும்பை, கச்சல் இதெல்லாம் எதை குறிக்கும்னா பிஞ்சு வகையை குறிக்கும் சொல்லாகும்.
பலாமூசு, மாங்காவடு, குறும்பை, கச்சல் இதெல்லாம் வந்து பிஞ்சு வகையை குறிக்கும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வயல், வயல்னா என்ன வரும்? பழனம் செய் என்பது வயலை குறிக்கும். இதில் காணி, சுடர், கழனி, தரிசு, தீ என்பதெல்லாம் தவறு. கேட்டான் என்ற சொல்லின் வேர் சொல்லை கண்டறி. வேர் சொல்னா என்ன ஆகும்? அந்த சொல்லோட அடிப்பகுதி கட்டளையாக வரும். இதில் கேள் என்பது சரியான வேர்ச்சொல்லாகும். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் பாடு அப்படின்னாவே என்ன வரும்? இதில் பாடுதல் என்பது தொழிற்பெயராகும். பார் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரச்ச வடிவம். இது நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். ஆ கொண்டு முடிஞ்சா பெயரச்ச வடிவமாகும். அப்போ பார்த்த பார்த்த என்பது பெயரச்ச வடிவம். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் படி. இதற்கு என்ன வரும்? படி என்பது படித்தல் என்பது தொழிற்பெயராகும். மைக்ரேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு தரியா சரியான தமிழ் சொல் மைக்ரேஷன் என்பது எதை குறிக்கும்னா நகர்தல் என்பதை குறிக்கும். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் நா வரிசை கொடுத்துருக்காங்க. அப்போ நா நா, அதே மாதிரி நீ நீ இதான் வரும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னாவே நாக்கு, நைடதம், நொய்யல், நோன்பு என்பது சரியான அகரவரிசை. நாவரிசை, நொய்யல், நோன்பு என்பது சரியான அகரவரிசை. அடுத்த ஒன்று அகரவரிசை சாவரிசை. சோலை, சுரும்பு, சாந்தம், சைலம். அப்போ இது ச சா சி சி. அப்போ சாந்தம், சுரும்பு, சைலம், சோலை என்பது சரியான அகரவரிசை. சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆடுபவரின் கரகச்செம்பின் தலையில் நன்கு படியும்படி உட்புறமாக தட்டி அடிப்பாகத்தை செய்கின்றனர். இதில் அப்படியே பாருங்க ஆப்ஷனில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரகச்செம்பின் அடிப்பாகத்தை உட்புறமாக தட்டி ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி செய்கின்றனர் என்பது ஒழுங்குபடுத்தப்பட்ட சொற்றொடர். ஆட்சிக்கு அரசனின் அறங்கூறும் துணை புரிந்த அறநெறி மன்றங்கள். இதில் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அறங்கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன என்பது சரி. அடுத்த ஒன்று சொற்களை ஒழுங்குபடுத்து. பறிக்கப்பட்ட பறந்து நின்ற என் மனம் மலரை போல் மரக்கிளையிலிருந்து வாடுகிறது.
இதில் அப்படியே பார்த்தோம்னா, என் மனம் பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போல் வாடுகிறது என்பது சரியான தொடர். பள்ளிக்கூடம் எங்குள்ளது விடை வகைகளில் என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது. அப்போ இதனை சுட்டி காட்டுறாங்க. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா சுட்டு விடை ஆகும். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும். இதற்கு இனமான ஒன்றை சொல்கிறாங்க. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா இனமொழி விடையாகும். காமராசர் நகர் எங்கே இருக்கிறது என்ற வினாவிற்கு இந்த வழியாக செல்லுங்கள் என்று விடையளிப்பது இதுவும் பார்த்திங்கன்னா சுட்டு விடை ஆகும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் இலா. இதற்குரிய வினா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ல பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது என்பது சரியான வினா. அடுத்த ஒன்று விடைக்கேற்ற வினாதான். பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். அப்போ பார்த்தீங்கன்னா பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள் என்பதுதான் சரியான வினாவாகும். சுட்டுவிடை, மறைவிடை, நேர்விடை ஆகிய மூன்று விடைகளை எவ்வாறு அழைப்பர்? இது வந்து வெளிப்படையாக வர்றதுனால சுட்டுவிடை, மறைவிடை, நேர்விடை வெளிப்படை விடைகள் என்று அழைக்கப்படுகின்றன. செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். குமரன் ஓவியம் வரைந்தான், அவரே செஞ்சிருக்காரு. இது வந்து செய்வினை வாக்கியமாகும். பிறவினை சொற்றொடரை கண்டறிக. கபிலன் திருந்தினான், கபிலன் திருந்துவான், கபிலன் திருந்துவானா. இதுல பிறவினை கபிலனை திருந்தச் செய்தான் என்பது பிறவினை வாக்கியமாகும். தமிழ் பற்று தமிழறிஞர்களால் வளர்க்கப்பட்டது. இது எவ்வகை வாக்கியம்? வளர்க்கப்பட்டது கண்டிப்பா இது வந்து பார்த்தீங்கன்னா செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். இடி விழுந்த மரம் போல இந்த உவமை கூறும் பொருள் விளக்கம் என்ன? இடி விழுந்த மரம் என்னவா இருக்கும்? துன்பப்பட்டு தான் போகும். துன்பம் என்பது சரியான ஒன்று. எம்பளம் என்பது என்ன? சில டைமு ஆங்கிலத்திலையும் அப்படி கொடுப்பாங்க. இதில் எம்பளம் என்பது சின்னத்தை குறிக்கும். டெரிட்டரி இணையான தமிழ் சொல் அறிக. டெரிட்டரி என்பது இது வந்து பார்த்திங்கன்னா நிலப்பகுதியை குறிக்கும் சொல்லாகும். அலுவல் சார்ந்த கலை சொற்கள். இதில் கோனிக்கல் ஸ்டோன், இரிகேஷன் டெக்னாலஜி, அடுத்தது பார்த்திங்கன்னா வீடியோ கான்ஃபரன்ஸ் என்பது தான் காணொலி கூட்டம் என்பது சரியான விடையாகும்.
கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுதல் என்ன விடையாகும்? அவர் மறுத்து கூறுகிறாரு. கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா மறைவிடை. இது போகாமல் இருப்பேனா அப்படின்னா வினா எதிர் வினாதல் விடையாகும். போவேன் அப்படின்னு சொன்னோம்னா அது நேர்விடை. ஏவல் விடைனா நீயே போ அப்படின்னு சொன்னால் அது ஏவல் விடையாகும். பிறமொழி சொல்லுக்கு நிற நிகரான தமிழ் சொல்லை எழுது. பிளாக் போர்டு என்பது ஆப்ஷனில் கரும் பலகையை குறிக்கும். இதில் தவறான இணை எது? கோல்டு பிஸ்கட் அப்படின்னா தங்கக்கட்டி, ஈக்குவலாக சமமாக, யூஸ் பயன்படுத்துதல், இதெல்லாம் சரி. ரிப்பீட் மறுபடியும் இல்லைன்னா மறுபடியும் மிகுதியாக என்பது தவறான இணையாகும். அடல்ட்ரேஷன் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? அடல்ட்ரேஷன் என்பது பார்த்திங்கன்னா எதை குறிக்கும்னா கலப்பட கலப்படத்தை குறிப்பதாகும். தவறான ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. தஞ்சை தஞ்சாவூர், நெல்லை திருநெல்வேலி, புதுகை புதுக்கோட்டை, மயிலை மயிலாப்பூர் வரும், மயிலாடுதுறை என்பது தவறான ஒன்றாகும். மருவுச்சொல் சரியான இணைகளை கண்டறிக. இதில் பார்த்தீங்கன்னா சைதை சைதாப்பேட்டை, மயிலை மயிலாப்பூர், நெல்லை திருநெல்வேலி. ஆப்ஷன் சி வந்து சரி. குடந்தைனாத்தா கும்பகோணம், கும்பை கும்பகோணம் என்பது தவறான ஒன்று. மருவுச்சொல் சரியாக பொருத்துக. இதில் ஆப்ஷனில் சைதை சைதாப்பேட்டை, புதுகை புதுக்கோட்டை, புதுவை புதுச்சேரி, நாகை நாகப்பட்டினம். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடையாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். நாளை வந்து ஐம்பது ஐம்பத்தொன்னுலேருந்து நூறு வரைக்கும் கண்டிப்பாக பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு பயன்படுத்திக்கங்க. ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோ பதிவில் இதைத்தான் பார்த்துருப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதை டைப் அடித்து கொடுத்து அதிலிருந்து நம்ம செலக்டிவாக எடுத்து கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இது ஒரு கொஸ்டினே பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். Thank you thank you for your support.